ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீட்ரூட் ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையானது வந்து பீட்ரூட்டு, ஒரு பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. கார்ன்ஃப்ளவர் மாவு தேவையான அளவு, சர்க்கரை தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பீட்ரூட்டில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. நல்லா இந்த மாதிரி டார்க்காக இருக்கிற பீட்ரூட்டாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இதை இப்போ நம்ம இதில் இருக்கிற ஜூஸை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நான் வடிகட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பீட்ரூட்டு அரைச்சி ஜூஸ் எடுத்தாச்சுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவையும் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இந்த பீட்ரூட் ஜூஸ்லேயே நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பீட்ரூட்டே ஆல்ரெடி ஸ்வீட்டாக தான் இருக்கும், அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இதை வந்து கடாயில் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸ் இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். அதில் இருக்கிற சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆன பின்னாடி, கரைஞ்ச பின்னாடி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா கொதித்த பின்னாடி கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றி அது நல்லா கிண்ட கிண்ட கெட்டியாகும். அது நம்மளுக்கே தெரியும், அந்த கெட்டி பதம் ஜெல்லி டைப்பில் வரும். இப்போ ஜூஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இருக்கிற பச்சை வாடை போகிறதுக்காக தான் நம்ம கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதித்த பின்னாடி சிம்மில் வச்சுக்கோங்க கொஞ்சம். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுறப்ப அது கெட்டிப்படும், கட்டி தட்டிடும் அதிகமாக நீங்கள் தீ கொடுத்து செஞ்சிங்கன்னா. அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ண போகிறேன். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஊற்றுங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி கெட்டியாக வரும். அது வரலையும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். பாருங்க, சேஞ்ச் ஆயிடுச்சு, கெட்டியாயிடுச்சு. கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் க கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது உங்களுக்கு தெரியும், பதம் நல்லா ஒரு மாதிரி அல்வா பதத்தில் வரும்.
இங்கே பாருங்கள், கை விடாமல் இதே மாதிரி கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டணும். பாருங்கள், இந்த அளவு கெட்டியாகணும். இப்போ இது வந்து அடுப்பை ஆஃப் பண்ண உடனே நான் பாருங்கள், ஒரு இந்த மாதிரி ஒரு குண்டா தட்டையாக இருக்கிறதுல வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் வந்து இதை இப்போ எடுத்து நான் ஊற்ற போகிறேன். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ இது நல்லா ஆறணும். வெளியிலே ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு இதை ஆறின பின்னாடி எடுத்து ஃப்ரீசர் உள்ளே வைங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா ஜெல்லி வந்து சூப்பராக கிடைக்கும். நான் இப்போ இதை ஆற விடுறேன். ஆறின பின்னாடி நான் ஃப்ரீசரில் வச்சு உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். ஆறிடுச்சுங்க. இப்போ நான் வந்து ஃப்ரீசர் உள்ளே நான் வைக்கிறேன். இப்போ இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். ஃப்ரீசர்லேருந்து இப்போ நம்ம எடுக்கலாங்க. ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்குதுங்க. ஜெல்லி நல்லா வந்து இதை வந்திருக்கு. இதை நம்ம இந்த தட்டில் போட்டு கட் பண்ணலாம். சூப்பராக வந்திருக்குதுங்க. இதை நாம் இப்போ வந்து கட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி. குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப, பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப அவங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.